காவேரி கிளாஸ் ரூம்லேருந்து வெளியே வராங்க. வாமா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அப்படியே கூட்டிகிட்டு வராரு. வரும்போது ரொம்ப சந்தோஷமாக பேசிட்டு வராங்க. அப்பா எனக்கு ஐஸ்கிரீம் வேணும்ப்பா அப்படின்னு கேட்குறாங்க. உனக்கு ஐஸ்கிரீம் தானே, நான் வாங்கி தரேன் அப்படின்னு விஜய் கூட்டிகிட்டு போகிறாரு. ஐஸ்கிரீம்லாம் வாங்கி கொடுக்குறாரு. சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. எங்கள் டீச்சர் என்ன நல்லா பார்த்துக்கிறாங்கப்பா, எனக்கு அந்த டீச்சரை ரொம்ப பிடிச்சிருக்குப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா போகலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கூட்டிகிட்டு போகிறாரு. போகும்போது அப்படியே கொஞ்சம் ஸ்பீடாக போகிறாரு. அதுக்குள்ளே ஒருத்தவங்க ஆப்போசிட்டில் வராங்க. வந்த உடனே அப்படியே இடிக்கிற மாதிரி போகிறாரு. அவங்க அப்படியே இடிச்சிட்டு கீழே விழுந்துடுறாங்க. கையில் வச்சிருந்தா அந்த காய் எல்லாமே கொட்டிடுறாங்க. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அப்படியே இறங்கி ஓடி வராரு. வந்து பார்க்குறாரு. அப்படியே எழுப்புறாரு, எழுந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா சாரதா பார்த்தோன்னே விஜய் அப்படியே ஷாக் ஆகுறாரு. அத்தை நீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, மாப்பிள்ளை நீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பார்த்தோன்னே அப்படியே ஷாக் ஆகுறாங்க. வாங்க அத்தை கொஞ்சம் தள்ளி வந்து உட்காருங்க, தண்ணி கொண்டு வந்து கொடுக்குறாரு. அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு தெரியாமல் இடிச்சிட்டா அத்தை, எனக்கு தெரியாது அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. பரவாயில்லப்பா பரவாயில்ல, ஒன்றும் இல்லை, நான் உன்னை பார்த்துட்டல அதுவே எனக்கு போதும். விஜய் நீ உயிரோடு தான் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சாரதா கேட்குறாங்க. ஆமாம் அத்தை. காவேரி அப்படின்னு விஜய் கேட்குறாரு. இங்கே பாருப்பா, காவேரி உயிரோடு தான் இருக்கா, ஆனால் அவளுக்கு சுயநினைவு எதுவுமே இல்லை. இப்போது நீ தான் புருஷன், குழந்தை எதுவுமே அவளுக்கு தெரியாது. நானும் காவேரி இங்கே தான் இருக்கோம், இங்கே தான் ஒரு ஸ்கூலில் அவள் டீச்சராக இருக்கா அப்படின்னு சாரதா நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே விஜய் அப்படியே ஷாக் ஆகுறாரு. உண்மையாவா அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை அப்படியே கிட்ட வந்து நிற்கிது. அப்போது காவேரியோட குழந்தையா இது அப்படின்னு சாரதா கேட்குறாங்க. ஆமாம் அத்தை ஆமாம் அப்படின்னு சொல்கிறாரு. உன் பேர் என்னம்மா? என் பேர் காவேரி. என் பொண்ணோட பேர் தான் வச்சுருக்கீங்களா அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க. அழறாங்க அழறாங்க, தேம்பி தேம்பி அழறாங்க. அம்மா உன்னை பார்க்க மாட்டேன்னா நான் ஏங்கிட்டு இருந்தேம்மா, உங்கள் தாத்தா எல்லாருமே சேர்ந்து எங்கேயோ போயிட்டாங்க, என்னால் பார்க்க முடியல. நீ காவேரியோட குழந்தையா, என்னோட பேத்தியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஹக் பண்ணிட்டு பயங்கரமாக அழறாங்க. அத்தை அழாதீங்க அத்தை அழாதீங்க, இங்கே பாருங்கள் உண்மை எல்லாமே தெரிஞ்சிடுச்சு, நீங்கள் கவலைப்படாதீங்க. எப்படியாவது காவேரிக்கு எல்லாத்தையும் நான் ஞாபகப்படுத்துகிறேன். நான் காவேரி குழந்தை 3 பேரும் சேர்ந்து சந்தோஷமாக தான் வாழ போகிறோம் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. சரிப்பா, ஆனால் இப்போதைக்கு எதுவுமே தெரியக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, கொஞ்சம் பொறுமையாக தான் எல்லாத்தையும் நம்ம புரிய வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்கிறாங்க. சரி அத்தை, நான் இப்போவே காவேரியை பார்க்கணும், நான் கொஞ்சம் தூரமாக இருந்து கூட பார்க்குறேன், ஆனால் நான் காவேரியை பார்க்கணும் அத்தை, எனக்கு பார்க்கணும் போல் இருக்குது, தயவு செய்து என்னை கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. சரிப்பா சரி வா, நீ வீட்டுக்கு வா, கொஞ்சம் ஜன்னல் ஓரமாக நின்றுட்டு இரு, நான் காவேரியை கூப்பிட்றேன், நீ பார்த்துட்டு போயிடு, ஆனால் எதுவுமே நீ பேசக்கூடாது அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. அதே மாதிரி விஜய் ஒளிஞ்சு நின்று காவேரியை பார்க்குறாரு. பார்த்தோன்னே அப்படி ஷாக் ஆகுறாரு காவேரி.